அவருடைய அடிப்படை அறிவு எந்த விதத்திலையும் பாதிக்கப்படலன்னு தெரியுது ஆனா தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பத்தி அவர் கம்ப்ளீட்டா மறந்துட்டார் டாக்டர் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பத்திரிகைகளுக்கும் இவர் போட்டோ கொடுத்து விளம்பரம் பண்ணிருக்கோம் பட் இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல சி வாட் ஐ ஃபீல் இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டதுனால இவருடைய ஹேர் ஸ்டைல் ஃபேஸ் இதெல்லாம் மாறிட்டதுனால அவங்க சொந்தக்காரங்களுக்கு இவர் அடையாளம் தெரியல என்னவோ கொலைகாரன கூடிய சீக்கிரம் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்ட விட மாட்டேன் அவன் இந்த கொலையை நல்லா பிளான் பண்ணி புத்திசாலித்தனமா பண்ணிருக்கான் நீங்க சொல்ற அளவுக்கு அவர் புத்திசாலியாவும் இல்ல கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய நிலைமையிலே அவர் இல்ல வாஸ்தவம் தான் டாக்டர் இவங்க சொந்தக்காரங்க எங்க கண்டுபிடிக்கிறது இவரை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறது ஆல்வேஸ் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் உங்களுக்கு யார் மேல சந்தேகம் வந்தா உடனே என்ன காண்டாக்ட் பண்ணுங்க நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா அந்த கொலகாரம் உங்களை ஃபாலோ பண்ணான்னு நான் சந்தேகப்படுறேன் ஓகே i <laughs> தேகிறாள்மும் மாறுகிறாள் முழு நிலவு இளம்பிறையை வளர்த்திடகிறாள் அருகினிலே தவறிருந்தும் காவல் எங்கோ யாரோடு பாட வந்து ராகம் விதியும் சுதியும் பிறந்து வந்ததே ராகம் புது ராகம் புது ராகம் என்னங்க கலாட்டா நிறையமா கேட்குறீங்க

வேண்டாண்ட தடங்கல் பண்ணாதீங்க அதுக்கே நம்மள பிடிக்கல இப்படி எல்லாம் இது பண்ண ஏற்கனவே நான் பிஸ்கட்டோட வந்திருக்கேன் அடிச்சதா வாங்கினதா இருங்க பா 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 செல்வா போலாம் அண்ணே லம்பா கடிகணும் அண்ணே வாங்க நீ ஓடி போய் பிடிப்போம் வாங்க கடிக போடு பா அண்ணே அண்ணே ஏய் சொன்னா கேள நில்லு நான் வயசானவன் ஓடாத அவசரத்துல பேண்ட் வரை வந்து உட்காறு நான் யாருக்கு ஓடாத இம்மா ஓடாத கிடைச்சிருக்கும் ஆமா நீ ஓடிடாம சும்மா

அவருக்கு ஒரு பேமிலியோ அல்லது ஒரு தனி நபரோ தான் அடைக்கலம் கொடுக்க முடியும் இருபத்தி எட்டு வயதான ஒருத்தருக்கு யார் சார் அடைக்கலம் கொடுக்க முன்னேருவாங்க நான் கொடுத்த என்ன சொல்ற லட்சுமி எஸ் டாக்டர் கண்ணன் தன்னுடைய பழைய நினைவுகள் எல்லாம் மறந்து ஒரு புது மலைகளா தான் இங்க வந்தாரு நானும் டாக்டர் என்ற அவர் மேல அன்பு செலுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன் ஆனா கண்ணனோ அவருடைய சொந்தம் வந்தோம் ஏ அவருடைய உலகமே நான் தான் நினைக்கிறாரு ஒரு நாள் நான் வரலா கூட பழக்கமே இல்லாத ஒருத்தர் அவ்வளவு சீக்கிரமா அவருக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டாங்க அதனாலதான் இப்படி ஒரு முடிவு கொண்டேன் அப்படி அவருடைய பழைய நினைவுகள் திரும்ப என்னுடைய ட்ரீட்மெண்ட்ல நான் வெற்றி பெற்றுதான் பெருமை அடைவேன் நான் பெருமைப்படுறேன் இன்ஸ்பெக்டர் அந்த இவங்க உங்களுக்கு உங்களுக்கு நோ ப்ராப்ளம் அவங்க அவங்க லெட்டர் கொடுத்துட்டு தாராளமா கூட்டிட்டு போலாம் இன்ஃபார்ம் பண்றேன் டாக்டர் உங்க சேவையை மனப்பூர்வமா பாராட்டு ஐயா, ஹாஸ்பிட்டல் விட இது நல்லாவே இருக்கு உள்ள வாங்க அப்பா இது என்ன வீடா இல்ல புட்பால் கிரௌண்டா இவ்வளவு பெருசா இருக்கு என்ன கிண்டல அதுக்கு இல்ல இவ்ளோ பெரிய வீட்ல தனியா இருக்க உனக்கு பயமா இல்ல எனக்கு என்ன பயம் வீட்ல வேலைக்காரங்க இருக்காங்க கூர்க்கா இருக்கா முத்தமா முத்தமா கொஞ்சம் முத்தமா இது வந்துட்டமா இவர் இனிமே எங்கதான் தங்க போறாரு வணக்கங்க மேல ரூம் ரெடியா இருக்கா ரெடியா இருக்குமா போய் காஃபி கொண்டா முட்டமா காஃபி லை சூடு கம்மி சக்கர மோர் லக்ஷ்மி வீட்டுல லிஃப்ட் இல்லையா இல்ல பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்

நம்மள மாதிரி கரெக்டான ஆளு யாரும் இல்ல போட்டு மடக்கிட்டா அப்படியா நம்ம ஆளுங்க அடிச்சு போட்டு பின்னாலே சொல்லிட்டு வரான் அவன மடக்கிட்டே Oh, நாலு பர்சு டேப் இருக்காரு நோட் பண்ணிட்டேன் இந்த ஆர் வாட்ச் நோட் பண்ணிக்க சார் இது பாருங்க மச்சி பெரிய இடத்துல இருந்து போன் வந்திருக்கு அதான் நம்மள ரிலீஸ் பண்றாங்க